Hi friends, welcome to J J mom's kitchen corner. வாங்க, இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி ஸ்பெஷல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து காய் சாப்பாடு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணோம். நானும் ஃப்ரெண்டும் எல்லாம் தக்காளி காய் எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி அந்த சமயத்தில் அதெல்லாம் அடுப்பு பற்ற வச்சு செய்ய ஆரம்பித்தோம். மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்திக்கு பூஜை பண்ணுவாங்க பிள்ளையாருக்கு. நாங்கள் வந்து ஏதாவது ஒரு வா ஒரு மாதம் அந்த மாதிரி சாப்பாடு, ஒரு மாதம் கேசரி, பொங்கல், சுண்டல் இப்படி ஏதாவது செஞ்சு கொண்டுட்டு போய் நாம் அன்ன பிரசாதம் கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கொண்டுட்டு வருவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ கொடுக்கணுன்னு தோணுதோ அதை செஞ்சு கொண்டு வந்து எல்லாருமே பிரசாதம் கொடுப்பாங்க. இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து தம் போட்டு மூடி வச்சிடலாம். இன்றைக்கெல்லாம் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கே ஐயர் வந்துடுவார் பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டதுனால டக்கு டக்குன்னு செஞ்சு எல்லாம் தம் போட்டாச்சு. தம் போட்டு முடிச்சுட்டு தம் போட்டு வச்சுட்டு நாங்கள் போய் ரெடி ஆகிட்டு பூஜைக்கு கிளம்பிட்டோம். பூஜை முடிச்சுட்டு ஐயர் வந்து ஐயர் வந்துட்டார். நாங்கள் போகும்போது அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. அபிஷேகம் முடிஞ்சோடனே அவர் வந்து ஸ்க்ரீன் போட்டு அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிருவார். சரி, அந்த அலங்காரம் முடியறதுக்குள்ளே நாம் வந்து அந்த தம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அலங்கா அவர் வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்ச உடனே நாங்கள் வந்துட்டோம். வந்து பார்த்தோம். வந்து இலையெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தங்காட்டியும் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துருந்தது. அப்புறம் சாமிக்கு வந்து பிரசாதத்துக்கு ஒரு தட்டில் ஒரு கப்பு எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு அவருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமே தான் நாங்கள் டேஸ்ட்டு பார்த்தோம். அன்ன வரைக்கும் உப்பு காரம் எதுவுமே பார்க்கல, கரெக்டாக இருந்தது உப்பு காரம் எல்லாமே. ஒருத்தர் வந்து பொங்கல் சுண்டல் ஒருத்தர் கொண்டு வந்தாங்க. இது வந்து நாம் செஞ்ச சாப்பாடு. நாங்கள் அப்புறம்தான் உப்பு காரமே பார்த்தோம். எதுவுமே கொஞ்சம் கூட இது இல்லாமல் எல்லாமே கரெக்டாக இருந்தது. இங்கே வந்து பூஜைக்கு எல்லாருமே இப்போ அந்த தட்டில் எல்லாம் செஞ்சதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பொரி பொரி உருண்டை பிரசாதமாக வச்சுருக்குறாங்க. இனிமேல் இப்போ அலங்காரம் முடிஞ்சோடனே இப்போ உடனே தீபாராதனை காட்ட ஆரம்பிச்சிருவார். காட்ட ஆரம்பிச்சுட்டு எல்லாம் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து சாமி கும்பிடலாம் வாங்க.
J J mom's kitchen.
அதுக்கப்புறம் போய் நாமளும் திருநீர் வாங்கிட்டு போய் பிரசாதம் வாங்கலாம். திருநீர் கொடுக்குறாங்க, வாங்க நாம் திருநீர் வாங்கிட்டு போய் பிரசாதம் வாங்கலாம். பிரசாதம் வாங்கி அங்கேயே சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு டைம் போய் அவரை நல்லா பார்த்து சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜேஜே மாம்ஸ் கிச்சன் கார்னருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.